ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஆல்ரெடி வந்து ஒரு பழைய வீடியோ தான். எனக்கு வந்து புதுசாக வீடியோஸ் எடுத்து எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லை, சாரி மன்னிச்சிக்கோங்க. நம்ம வந்து போன வீடியோவில் வந்து முருகருக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் எப்படி இருக்கணும், பெண்கள் மாலை போடலாமா, மாதவிடாய் காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது டீட்டெயில் எக்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை யாரும் பார்க்கலன்னா ப்ளீஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம அதில் விட்டு போன ஒரு சில விஷயங்களை தான் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு பார்ப்போம். இப்போ மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு எளிமையாகவே விரதம் இருக்க முடியும். நாற்பத்தெட்டு நாள் வந்து மாலை போடாமல் விரதம் இருக்கிறவங்களுக்கு சில பல தடைகள் வரலாம். அது எல்லாத்தையும் கடந்து தான் வந்து நம்ம விரதம் வந்து இருக்கணும். இப்போ நாற்பத்தெட்டு நாள் விரதம் நீங்கள் தைப்பூசத்துக்காக இருக்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிக்கணும். அது வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதியோட முடியும். பதினொன்றாம் தேதி வந்து தைப்பூசம். இப்படி நாற்பத்தி எட்டு நாள் இருக்க முடியாதவங்க வந்து இருபத்தி ஒரு நாளை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதே பெண்களாக இருந்தீங்கன்னா உங்கள் மாதவிடாய் காலம் முடித்த ஐந்தாவது நாள்லேருந்து இல்லை ஆறாவது நாள்லேருந்து நீங்கள் கணக்கு பண்ணி இருபத்தி ஒரு நாள் தைப்பூசத்துக்கு வந்து விரதம் இருக்கலாம். இல்லை என்னால் இந்த இருபத்தி ஒரு நாளும் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு நாள் விரதம் இருக்கலாம். அந்த ஒரு நாள் விரதம் தைப்பூசத்தன்னைக்கு காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பித்து சாயந்தரம் வந்து தைப்பூசத்துக்கு நீங்கள் வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை அன்றைக்கி ஒரு நாள் நிறைவு பண்ணிக்கலாம். விர விரதம் வந்து எந்தெந்த முறைன்னு நான் சொல்லியிருக்கேன். பால் பழ விரதம் எடுத்துக்கலாம், ஒரு பொழுது விரதம் எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் ஒரு நாள் விரதம் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு பொழுது விரதம் வந்து இருந்துட்டு நீங்கள் நைட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்றலாம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து ஒரு பொழுது விரதம் எடுத்துக்கலாம். அதாவது எப்படின்னா காலை மட்டும் சாப்பிடாம மதியமும் இரவும் வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி விரத முறையை வந்து பின்பற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறதுனால. காலையில் எழுந்துறதுமே குளிச்சுட்டு குளிச்சுட்டு உங்கள்கிட்ட வேலை இருந்துச்சு, விக்கிரகம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஏதாவது வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு விளக்கேற்றி வச்சு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வைக்கலாம். சாயந்தரமும் அதே மாதிரி வந்து நீங்கள் குளிச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். மாலை போட்டிருக்கவங்க தலைக்கு குளிச்சிடுவீங்க. மாலை போடாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக தலைக்கு தான் குளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து வெறும் உடம்பை மட்டுமே குளிச்சுக்கலாம். சில பேருக்கு சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும், அவங்களெல்லாம் டெய்லி வந்து தலைக்கு ஊற்ற முடியாது. அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் உள்ளவங்க வந்து நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்க, உங்களுக்கே தெரியும் நம்ம இன்றைக்கி வந்து தலை குளிக்க வேணாம் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக உடம்பு மட்டுமே குளிச்சுட்டு காலையிலையும் நீங்கள் மாலையிலையும் வந்து விளக்கேற்றி ஓம் சரவணபவ நாமத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லி உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் இப்படி ஆரம்பித்து அந்தி பொழுதில் வந்து நீங்கள் இப்படியுமே முடிச்சுக்கலாம். முடிஞ்சால் கோயிலுக்கு போகிறது சிறப்பு. அப்படி முடியாதவங்க வந்து வீட்டிலே சாமி கும்பிட்டுக்கலாம். நீங்கள் இப்போ வந்து பிறப்பு இறப்பு வீட்டுக்கு போகலாமான்னு கேட்டிங்கன்னா வந்து மாலை போட்டவங்களால தான் பி பிறப்பு வீட்டுக்கும் இறப்பு வீட்டுக்கும் வந்து போக முடியாது. நமக்கு வந்து அந்த கணக்கு கிடையாது. நீங்கள் விரதம் மட்டும் இருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் குழந்தைங்க பிறந்திருக்காங்கன்னா அவங்கள போய் பார்க்க போகலாம். ஒரு இறப்பு வீடு ரொம்ப முக்கியமான வீடு போயே ஆகணும்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வரலாம். அதுக்கும் இந்த விரதத்துக்கும் வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது. நம்ம வந்து மாலை போட்டால் தான் இத்தனை கணக்கையும் வந்து நம்ம வந்து பின்பற்றணும்.
இப்போ வந்து பெண்கள் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும். இடையில உங்களுக்கு வந்து மாதவிடாய் ஆயிருச்சுன்னா அந்த அஞ்சு நாளுமே நீங்கள் எப்பொழுதும் போல் விரதம் இருக்கிற மாதிரி இருந்துட்டு உங்களோட பூஜை அறையில் வந்து உங்கள் கணவரையோ இல்லை உங்களோட குழந்தைகளையோ விட்டு நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்ற சொல்லலாம். இது மாதிரி கூட நீங்கள் வந்து கடைப்பிடிச்சிக்கலாம். அந்த அஞ்சு நாளாக ஸ்கிப் பண்ணணுங்கிற அவசியம் கூட நமக்கு கிடையாது. இப்படி இருந்து நீங்கள் வந்து உங்களோட விரத முறையை வந்து மேற்கொள்ளலாம் உங்களுடைய மாதவிடாய் காலத்திலுமே. கணவன் மனைவி தாம்பத்திய உறவு மேற்கொள்ளலாமானா இப்போ கண்டிப்பாக வந்து மாலை போட்டவங்க வந்து சுத்தபத்தமாக இருந்து தான் ஆகணும். அவங்க வந்து பெண்கள் மூலம் எந்த இச்சையும் எந்த காமமும் இல்லாமல் தான் இருக்கணும். பட் நம்ம வந்து வீட்டில் நாற்பத்தெட்டு நாள் முருகருக்காக விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து தாம்பத்திய உறவு வந்து மேற்கொள்ளலாம். அதனால ஒன்றும் வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து குழந்தைக்காக வேண்டி நீங்கள் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறீங்கன்னா குழந்தைக்காக வேண்டி இருக்கிறவங்க மட்டும் தாம்பத்தியத்தில் வந்து ஈடுபடக்கூடாது. இந்த நாற்பத்தி எட்டு நாள் வந்து எதுக்காகனா உங்களோட கர்ப்பப்பையில் வந்து கருமுட்டை வந்து நல்ல வளர்ச்சி அடையும். அது மாதிரி ஆண்களுக்கு வந்து விந்தணுக்களுமே நல்லா ஆரோக்கியமானதாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். அதனால வந்து குழந்தைக்காக வேண்டி இருக்கிறவங்க வந்து தாம்பத்திய உறவு வந்து இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட விரத முறையை வந்து மேற்கொள்ளலாம். இப்போ பெண்களுக்கு வரக்கூடிய முக்கியமான டவுட்டெல்லாம் வந்து நான் கொஞ்சம் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்றோன்னா அது வந்து யாருக்காக இருக்கும்? கண்டிப்பாக நம்மளோட குழந்தைக்காகவும் நம்மளோட கணவருக்காகவும் தான் இருக்கும். இத்தனை சாமி வந்து நம்ம அவங்க நல்லா இருக்கணும்னு தான் கும்பிட்றோம். அப்போ கண்டிப்பாக வந்து நம்மளோட இல்லற வாழ்க்கையுமே அது வந்து பாதிக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம சாமியுமே கும்பிடணும். நான் என்னோடய வீட்டில் வந்து என்னோட கணவருக்கும் குழந்தைகளுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் என்னால் எந்தெந்த தெய்வங்களெல்லாம் வழிபட முடியுமோ, எப்படி வழிபட முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்குவேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன இவ எப்போ பார்த்தாலும் சாமி கும்பிட்டுட்டே இருக்கிறா அப்படின்னு அவங்களும் வந்து யோசிச்சிடக்கூடாது. நம்ம எல்லாரோட சூழ்நிலையும் எல்லாரோட பக்கத்தில் இருந்து பார்க்கணும். கண்டிப்பாக ஒரு கதைக்கு வந்து இரு பக்கமும் பார்க்கணும், ஒரு பக்கமும் பார்க்கணும், மறு பக்கமும் பார்க்கணும். நம்மளோட பக்கத்தை மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அடுத்தவங்க சூழ்நிலையும் நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இந்த தைப்பூச விரதம் எல்லாருக்கும் கைமேல பலன் கொடுக்கும். எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம், ஆயுள் பலம், நல்ல வருமானம், திருமணம் இது எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கும்னு நான் என்னோட கந்த பெருமானை வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே நல்லபடியாக தைப்பூசத்துக்கு விரதம் இருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.